ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேதி 10/3/2024. இன்னைக்கு காலையில் ஈசன் எனக்கு தத்துவமசி உபதேசம் விசாரணை செய்ய வச்சார். இன்னைக்கு காலையில் இந்த அகங்காரிக்குள்ள அந்த விசாரணை போச்சு. அந்த விசாரணையை ஞான நண்பர்களாகிய உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் இந்த விசாரணையை கேட்டு நீங்களும் இந்த விசாரணை செஞ்சு பலன் பெறுங்கள். ஆத்ம ஞானத்தில் நிலை பெறுங்கள், பிரம்ம ஞானத்தில் நிலை பெறுங்கள். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். அதாவது நம்ம சாஸ்திரம் பிரம்மத்தை, அழிவற்ற பரம்பொருளை, அழிவற்ற சச்சித்தானந்த இருப்பு நிலையை உணர்த்துறதுக்காக சாஸ்திரம் நமக்கு, நம்மளுடைய ஞான சாஸ்திரங்கள் நமக்கு லட்சணை அப்படின்னு சொல்லி ஒரு வழியை காட்டி கொடுக்குது. ஒரு வழி மூலியமா லட்சணை. லட்சணை அப்படின்னா என்னன்னா சுரூப லட்சணை, தடஸ்த லட்சணை அப்படிங்கிறாங்க. தடஸ்த லட்சணை, சுரூப லட்சணை அப்படிம்பாங்க. இந்த லட்சணை ரெண்டு வகையான லட்சணை இருக்கு. தடஸ்த லட்சணம், சுரூப லட்சணம் அப்படிம்பாங்க. இந்த தடஸ்த லட்சணம், சுரூப லட்சணம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது தடஸ்த லட்சணம் அப்படின்னா என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஊருக்குள்ளே போகிறீங்க. அந்த ஊரில் உங்களுக்கு ஒருத்தருடைய வீட்டு கேட்குறீங்க. ஏனுங்க இந்த இவருடைய வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, பாருங்க அங்கே ஒரு சிகப்பு கலர் வீடு தெரியுது பாருங்க, அந்த கலர் வீட்டு மேலே அந்த காக்கா உட்காந்துட்டு இருக்கு பாருங்க, அந்த வீடு தான் நீங்கள் தேடி வந்தவருடைய வீடு அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தடஸ்த லட்சணம் இருக்குது, சொரூப லட்சணம் இருக்குது. இதில் தடஸ்த லட்சணம் அப்படின்னா என்னென்னா, அது கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், போயிடும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த சிகப்பு கலர் வீட்டில் அந்த காக்கா உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னா, அந்த காக்காய் வந்து தடஸ்த லட்சணம். நமக்கு அந்த அடையாளம் காட்டுறதுக்கு அப்போ மட்டும் இருக்கலாம். நீங்கள் அந்த வீட்டை போய் சேர்றதுக்குள்ளே அந்த காக்கா பறந்துடலாம். இதுதான் வந்து தடஸ்த லட்சணம். தடஸ்த லட்சணம்னா அது அந்த லட்சணம் உண்மை கிடையாது, அது வந்து மாறி போயிடும், அந்த காக்கா பறந்துடும். ஆனால் சுரூப லட்சணை அப்படிங்கிறது என்னென்னா, அது வந்து மாறவே மாறாது அப்படிங்கிறத இதனுடைய கருத்து. சரி, இந்த லட்சணைக்கும் அந்த பிரம்மத்தை அந்த பரம்பொருளை உணர்றதுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சணையில் இருக்கிறோம். ஒன்று வந்து தடஸ்த லட்சணம், சொரூப லட்சணம் அப்படிங்கிறோம். இந்த உடல், மனம், புத்தி இவைகளெல்லாம் வந்து தடஸ்த லட்சணைங்குது, அதாவது இது உண்மை கிடையாது, மாறிடும். சொரூப லட்சணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அழிவற்ற பரம்பொருளாக இருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறத சொரூப லட்சணை. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அந்த தடஸ்த லட்சணை வச்சு நம்ம சொரூப லட்சணத்தை உணர்றோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு 4 சிகப்பு கலர் வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் பர்டிகுலராக அவர் என்ன சொல்கிறாரு, அந்த காக்கா உட்காந்துட்டு இருக்கிற சிகப்பு கலர் வீடு தான் நீங்கள் போகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த தடஸ்த லட்சணத்தை வச்சுட்டு தான் சொரூப லட்சணத்தை அடையிறோம். அப்போ அதே மாதிரி நம்ம சாஸ்திரம் நமக்கு என்ன பண்ணுது, நம்ம வேதங்கள் என்ன பண்ணுதுன்னா, நமக்கு தடஸ்த லட்சணங்களை வச்சுட்டு நமக்கு சொரூப லட்சணையை காமிச்சு கொடுக்குது, அதாவது சொரூபத்தன்மையை காமிச்சு கொடுக்குது. சரி, இந்த லட்சணையில வந்து எத்தனை லட்சணை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது உனி அந்த லட்சணை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தடஸ்த லட்சணை, சொரூப லட்சணை. இப்போ அந்த தடஸ்த லட்சணையை மூணாக பிரிக்குது நம்ம சாஸ்திரம். அதாவது விட்ட லட்சணை, விடாத லட்சணை, விட்டு விடாத லட்சணை. விட்ட லட்சணை, விடாத லட்சணை, விட்டு விடாத லட்சணை.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தடஸ்த லட்சணை தான். இந்த லட்சணையை மூணாக பிரிக்கிறாங்க. இதை வச்சுட்டு நம்ம வந்து பிரம்மத்தை உணர போகிறோம். நம்ம வந்து அழிவற்ற பரம்பொருளாக, எல்லையற்ற பிரம்மமாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த லட்சணையை வச்சு தான் நம்ம இந்த லட்சணைகளில் ஒரு லட்சணையை வச்சு நம்ம வந்து அந்த பிரம்மத்தை உணர போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து விடாத லட்சணை அப்படிங்கிறாங்க. விடாத லட்சணைக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க. என்ன உதாரணம் கொடுக்குறாங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறீங்க. அந்த நண்பர் என்னங்கிறாரு, நண்பர்கிட்ட கேட்குறீங்க, ஏனுங்க உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறாரு, என் வீடு கங்கையில் இருக்குங்க அப்படிங்கிறார். கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுத்து பொறுமையாக கவனிங்க. ஏன்னா இது வந்து நம்ம பிரம்மத்தை உணர்றது எப்படிங்கிறது தெளிவாக சாஸ்திரங்கள் கொடுத்துருக்கு. அந்த பிரம்மத்தை உணர்றதுக்கு தத்துவமசி மகா வாக்கியம்தான் நமக்கு உதவுது. பூரணமாக நம்ம பிரம்ம நிலையை, பரமாத்ம சுரூபத்தை உணர்றதுக்கு வந்து தத்துவமசிங்கிற அந்த உபதேச முறையில் தான் நம்ம வந்து அந்த பிரம்மத்தை உணர முடியும். இது வந்து எல்லா மகான்களும் எல்லா ஞானிகளும் பிரம்ம, அதாவது நீங்கள் பிரம்ம லோகத்துக்கு போனாலும் அங்கே பிரம்மா வந்து இந்த தத்துவமசி மகா வாக்கிய உபதேசத்தான் பண்ணுவார். சரி, இப்போ அந்த விட்ட லட்சணைக்கு வருவோம். அப்போ இந்த விட்ட லட்சணையில் அவர் நண்பர் என்ன சொல்கிறாரு, கங்கையில் வீடு இருக்குங்க, என் வீடு இருக்குது அப்படிங்கிறார். அப்போ நீங்கள் கங்கையில் வீடு இருக்குது அப்படின்னு உடனே நீங்கள் அவர் சொன்னோன்னு நீங்கள் எப்படி புரிஞ்சுக்குவீங்க? கங்கையில் வீடு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ கங்கையை நீக்கிட்டு கங்கை கரையில் வீடு இருக்குன்னு புரிஞ்சுக்குவீங்க. எப்படி புரிஞ்சுக்குவீங்க? அப்படித்தானே புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா கங்கைங்கிறது தண்ணி, தண்ணிக்குள்ளே வீடு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ கங்கை கரையில் வீடு இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, கங்கையை நீக்கிட்டு புதுசாக என்ன விடாமல் பிடிக்கிறோம். அதாவது இந்த இடத்துல என்னென்னா விட்டலட்சணை. அதாவது இந்த இடத்துல அந்த விட்டலட்சணை தான் நம்ம இப்போ விளக்கிட்டு இருக்கிறோம். அந்த கங்கையை வந்து விட்டுட்டு கரையை எடுத்துக்கிறோம். அப்போ இந்த இடத்துல கங்கையை முழுசாக விட்டுறோம். விட்டுட்டு புதுசாக ஒன்று கரையை எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து விட்டலட்சணை. விட்டலட்சணை இங்கே கங்கையவே முழுசாக விட்டுறோம்.
கரை மட்டும் எடுத்துக்கிறோம். இதைத்தான் வந்து விட்ட லட்சணை. இது வந்து நம்ம பேச்சு வழக்கில் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் சாஸ்திரம் கொண்டு போகுது. இப்போ பேச்சு வழக்கில் ஒருத்தர் வந்து உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு ஒன்று, கங்கையில் இருக்குதுங்க அப்படிங்கிறாரு. உடனே நம்ம கங்கைன்னு எடுத்துக்க முடியுமா? எடுத்துக்க முடியாது. ஏன்னா கங்கையில் வீடு கட்ட முடியாது. அப்போ கங்கையை முழுசாக விட்டுக்கிட்டு கரையை மட்டும் எடுத்துக்கிறோம். அதுதான் விட்ட லட்சணை. கங்கையை விட்டுட்டு நம்ம புதுசாக ஒன்று கரைங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இதுதான் விட்ட லட்சணை. அடுத்தது பார்த்தீங்கன்னா விடாத லட்சணை. விடாத லட்சணைனா இதுக்கும் ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு ரேஸ் பார்க்க போயிட்டுருக்குறோம். அந்த ரேஸில் உட்காந்துட்டு ஒருத்தர் சொல்கிறாரு, கருப்பு சிகப்பு ஓடுதுங்க, கருப்பு சிகப்பு பயங்கர ஸ்பீடாக ஓடுதுங்க அப்படிங்கிறார். இந்த இடத்துல கருப்பு சிகப்புங்கிற கலர் ஓடாது, ஏன்னா அது ஒரு ஜடம். அப்போ அங்கே என்ன ஓடுது? கருப்பு குதிரையும் சிகப்பு குதிரையும் ஓடுது. இல்லைன்னா கருப்பு மாடும் சிகப்பு மாடும் ஓடுது அப்படிங்கிறான். இல்லைன்னா கருப்பு ஆடும் சிகப்பு ஆடும் ஓடுது அப்படிங்கிறான். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறோம்? கருப்பும் சிகப்பையும் எடுத்துக்கிறோம், புதுசாக ஒன்று சேர்த்திக்கிறோம். எதை சேர்த்திக்கிறோம்? குதிரைங்கிற சேர்த்திக்கிறோம். அப்போ இதைத்தான் வந்து விடாத லட்சணை. என்ன, எதை விடுறதில்ல? குதிரையை விடாமல் பிடிச்சிக்கிறோம். ஆனால் பேச்சு வழக்கில் நம்ம என்ன சொல்கிறோம்? சிகப்பும் கருப்பும் ஓடுது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம அதோடு சேர்த்து என்ன புரிஞ்சுக்கிறோம்? இங்கே புரிதலை தான் நீங்கள் கவனிக்கணும் நல்லா. வந்து இந்த இடத்துல நான் ஒவ்வொரு லட்சணையிலையும் உள்ளுக்குள்ளே புரிதல் இருக்குது. சொல் இருந்தாலும் அந்த சொல்லை கடந்து சில புரிதல் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் நம்ம இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து விட்ட லட்சணையில் கங்கை கரையில் வீடு இருக்குது அப்படின்னு ஒன்று, கங்கையில் வீடு இருக்குன்னு ஒன்று, கங்கையை விட்டுட்டு கரையை மட்டும் எடுத்துக்கிறோம். அது ஏன்னா கங்கையை விட்டுறோம், அது வந்து விட்ட லட்சணை. இங்கே வந்து என்ன பண்ணுறோம்? சிகப்பும் கருப்பும் ஓடுதுன்னா சிகப்பு கருப்புங்கிற கலர் ஓடாது. அப்போ குதிரை ஏதோ ஓடுது, அங்குள்ள உயிருள்ள ஏதோ ஒரு ஜீவன் ஓடுது அப்படிங்கும்போது அப்போ விடாமல் என்ன பண்ணுறோம்? அந்த குதிரைங்கிற லட்சணையை எடுத்துக்கிறோம். இது வந்து விடாத லட்சணை அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்த்துட்டோம்? விட்ட லட்சணை பார்த்துட்டோம். ரெண்டாவது விடாத லட்சணை பார்த்துட்டோம். மூணாவது விட்டு விடாத லட்சணை. விட்டு விடாத லட்சணை இதுதான் வந்து முக்கியமான லட்சணை. இது எப்படின்னா, ஒரு பகுதியை விட்டுட்டு ஒரு பகுதியை எடுத்துக்கிறது. இந்த விட்டு விடாத லட்சணை தான் நம்ம வந்து சாஸ்திரம் பயன்படுத்துது. நம்ம பிரம்மத்தை உணர்றதுக்கும் நம்ம பரம்பொருளை உணர்றதுக்கும் இந்த விட்டு விடாத லட்சணை அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கும் போது தான் நம்ம வந்து பிரம்மத்தை, நானே வந்து பரம்பொருளாக இருக்கிறேன், நானே படைக்கவனாக இருக்கிறேன், நானே காப்பவனாக இருக்கிறேன், நானே அறியாமையில் ஜீவனாக இருக்கிறேன், நானே எல்லாமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத உணரக்கூடிய மகா வாக்கியம்தான் இந்த விட்டு விடாத லட்சணை அடிப்படையில் தான் அந்த மகா வாக்கியம் இருக்குது. அதனால் அந்த விட்டு விடாத லட்சணையை நம்ம வந்து உன்னை அடுத்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து 12 நிமிஷம் ஓடிருச்சு. அதனால் அடுத்தது வந்து விட்டு விடாத லட்சணையை அடுத்த ரெக்கார்டில் இப்போ கொஞ்ச நேரத்தில் போட்டுறேன். அந்த விட்டு விடாத லட்சணையில் தான் வந்து நம்மளுடைய ஆத்மஸ்வரூபத்தை, நம்மளுடைய பிரம்ம ஞானத்தை, நம்மளுடைய சொரூபத்தை, அதாவது சொரூப லட்சணத்தை, நம்மளுடைய உண்மையான சொரூபம் என்னங்கிறத உணரப்போகிறோம், உணர முடியும். இதை வந்து பொறுமையாக கேளுங்க. பொறுமையாக கேட்டு இதை அடிக்கடி விசாரணை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பிரம்ம நிலையில், இருப்பு நிலையில், பரமாத்ம நிலையில் நம்ம இருக்கலாம். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.